Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரச சாதம், மிளகா கிள்ளி சாம்பார் அதெல்லாம் வச்சிங்கன்னா இதை வறுத்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நெத்திலி மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு திக்கான புளி பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு மிளகாத்தூள். இது வந்து ஹாஃப் கேஜி மிளகானா ஹாஃப் கேஜி தனியாக எடுத்து அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள். உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது, அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க மேலே. இது சாப்பிட்றதுக்கு நல்லா சிப்ஸ் மாதிரியே இருக்கும். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு 15 to 20 minutes ஊற வச்சுருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நல்லா கலந்து விட்டுட்டு 15 மினிட்ஸ் கழித்து ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன் நான் இன்றைக்கி. டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா அந்த ஆயிலை நம்ம அன்றைக்கே காலி பண்ணிடணும். அதனால் நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு சைடுக்கு 3 to 4 minutes விடுங்க.
ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் 3 to 4 minutes வேகட்டும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வர்றதுக்கு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் அப்படியே சிம்மில் போட்டுட்டிங்கன்னா நல்லா சிப்ஸ் மாதிரி மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ ரெண்டு சைடும் வெந்துருச்சு. அப்படியே சிம்மில் வச்சிடுறேன். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Bye bye.